காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 145. அதிகார பேதமின்மையின் தோஷங்கள். அதிகார பேதம் பண்ணி வைக்காதவர்கள்தான் தங்கள் மதஸ்தர்களுக்கு அநேக தோஷம் ஏற்படுவதற்கு இடம் கொடுத்து விட்டிருக்கிறார்கள். எப்படி என்று சொல்கிறேன். முதலாவது தோஷம், சகல சாமானிய ஜனங்களாலும் இந்த கடுமையான நெறிகளை பின்பற்ற முடியாததில் அவர்கள் இவற்றிலிருந்து விலகி போவதால் தங்களுடைய மத கொள்கையை விட்ட தோஷத்துக்கு ஆளாகிறார்கள். இப்போது அஹிம்சையை உதாரணம் சொன்னேனே, அது மாதிரி இன்னொன்றும் சொல்கிறேன். சத்தியத்துக்கு கூட அதிகாரி பேதம் இல்லாவிட்டாலும் சந்தர்ப்ப பேதம் இருப்பதை நம் சாஸ்திரங்கள் அங்கீகரிக்கின்றன. சத்தியத்தை சொல்வதே ஒரு நிரபராதிக்கு கெடுதலை உண்டாக்குமானால் அப்போது வாக்கு சத்தியத்தை விட பூதஹிதத்தை செய்யும் பிரேமைதான் பெரிய சத்தியம் என்பது நம் சாஸ்திரம். திருஷ்டாந்தமாக 10 போக்கிரிகள் ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு வந்து அவள் நம் வீட்டில் ஒளிந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் நம்மிடம் அந்த பெண் எங்கே போனாள் தெரியுமா என்று கேட்டால் அந்த சந்தர்ப்பத்தில் தெரியாது என்று சொல்வதுதான் சரி என்பது நம் மத கோட்பாடு. எல்லாரும் எப்போதும் நிஜமே பேச வேண்டும் என்று சொல்லும் மதங்கள் இருப்பவர்கள் இம்மாதிரி சமயத்தில் அந்த பெண்ணை காட்டி கொடுத்து விடும்படியாகவே ஆகும். இல்லாவிட்டால் மத கொள்கையை மீறின பாவம் வந்துவிடும். டிப்ளமசி என்பதற்காக ராஜாங்கத்தார் அநேக உண்மைகளை மறைக்கும்படியாகவும் மாற்றிச் சொல்லும்படியாகவும் ஏற்படுவதுண்டு. இப்படி செய்யாவிட்டால் தேசத்துக்கு ஹானி உண்டாகும். அல்லது சட்டத்தை நடத்துவதற்கு அவசியமான சர்க்கார் என்ற அமைப்பிலேயே விரிசல் ஏற்பட்டுவிடும். காந்தி மாதிரியானவர்கள் இதெல்லாம் கூட தப்பு என்று சொன்னாலும் அப்புறம் நமக்கு சுதந்திரம் வந்த பிற்பாடு சில விஷயங்களிலாவது காந்தியின் சத்தியம் ஒப்புக்கொள்ளாத டிப்ளமசியை அனுசரிக்கும்படிதான் ஆகியிருக்கிறது. மத புருஷர்களுக்கெல்லாம் மேலேதான் இப்போதும் காந்தியை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் செய்கிறது அவர் கொள்கைக்கு வேறாய் இருக்கிறது என்னும்போது ஹிப்பாக்ரசி என்ற தோஷம் ஏற்படுகிறது. டிப்ளமசியில் ரொம்பவும் கீழ் லெவல்களுக்கு உலக யுத்தத்தின் போது போன அநேக அந்நிய தேச ராஜாங்கங்கள் அவர்களுடைய மதங்கள் சொன்ன சத்திய கொள்கையை மீறியே போயிருக்கின்றன. நம் தேசத்திலோ அர்த்த சாஸ்திரம் என்றுள்ள ராஜநீதியில் முதலிலேயே ராஜதந்திரம் என்பதாக அவசியமான சந்தர்ப்பத்தில் இப்போது சொல்கிற டிப்ளமசியை அனுமதித்திருப்பதால் நம்முடைய ராஜாக்களுக்கு சந்தர்ப்ப நெரிசலில் சத்தியத்தை ஒழிக்க வேண்டியிருந்த போது சாஸ்திர விரோதமாக போகிற தோஷமோ ஹிப்பாக்ரசி தோஷமோ ஏற்படவில்லை. இன்னின்ன சந்தர்ப்பத்தில் சத்தியத்துக்கு விலக்கு தரலாம் என்று வகைப்படுத்தி வரம்பு கட்டி சாஸ்திரத்தில் வைத்துவிட்டதாலேயே அவற்றில் மட்டுமே அப்படி செய்வது, மற்றவற்றில் பரமசத்தியமாக நடந்து கொள்வது என்று நம் ராஜாக்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இப்படி விதிவிலக்காக சிலதை சொல்லாமல் விதிவிலக்கே கிடையாது என்று வைத்த தேசங்களிலோ ஏதோ சிலதில் என்று இல்லாமல் அநேக விஷயங்களில் சத்திய விரோதமாக போன ராஜாக்களும் ராஜாங்கங்களும் தோன்றுவதும் கிளர்ச்சி புரட்சி என்று ஏற்படுவதுமாய் இருந்திருக்கிறது. ஹிஸ்டரியை பார்த்தால் தெரியும். ஆனால் இந்த அம்சத்தை கவனிக்காமலே அர்த்தசாஸ்திரம் பண்ணின சாணக்கியனை கபடி தந்திரசாலி என்று விமர்சிப்பதை பார்க்கிறோம்.
லட்சிய நிலையை எல்லோருக்கும் நடைமுறையாக வைப்பதில் இரண்டாவது தோஷம் என்னவென்றால், தாங்கள் மதத்தின் கொள்கைக்கு விரோதமாக பண்ணுகிறோம் என்று இருக்கக்கூடாது என்பதற்காக இப்படி விரோதமாக போகிறவர்கள் மூல கொள்கையையே தங்களுக்கு சாதகமாக திரித்து அர்த்தம் பண்ணுவது. நீங்கள் எப்படி மாம்சம் சாப்பிடலாம் என்று பௌத்தர்களிடம் இந்துக்கள் கேட்டபோது அவர்கள் தங்களுடைய மத கொள்கையையே திரித்து பிராணிக்கு நாங்கள் நேராக ஹானி செய்யக்கூடாது என்பதுதான் எங்களுடைய புத்தர் சொல்லும் அஹிம்சா தர்மம். நாங்கள் ஹானி உண்டாக்காமலே வேற எவனோ கசாப்பு கடைக்காரன் விற்பதை நாங்கள் சாப்பிடுவதில் அஹிம்சைக்கு தோஷம் இல்லை என்று சொல்வதுண்டாம். இப்படி பல பேர் சொல்லி சொல்லி ஒரு மதத்தின் மூல கொள்கைக்கு விரோதமாக பண்ணுவதே அதன் கொள்கையாக பிற்பாடு ஆகிவிடுகிறது. அதாவது மதத்தின் ரூபமே திரிந்து போகிறது. இது எல்லாவற்றையும் விட பெரிய தோஷம். இத்தனை தோஷங்களும் நமக்கு வராமல் அதிகாரி பேதம் செய்து தர்மங்களை வித்தியாசப்படுத்தி கொடுத்திருக்கும் நம் மத சாஸ்திரங்கள் நம்மையும் ரட்சித்து உத்தம தர்மங்களையும் திரியாமல் ரட்சித்து வந்திருக்கின்றன. நாமோ அதிகாரி பேதமே வேண்டாம், எல்லாம் சமம் என்கிறோம். அதோடு நமக்கு பிடித்த இந்த அபேதவாதம்தான் நம் மதத்தின் மூல கொள்கையே. அதில் ஜாதி வித்தியாசமே கிடையாது என்று சொல்லி அதற்கு நல்ல பெயர் உண்டாக்குகிறோம். இதுவும் மூல மதத்துக்கு விரோதமாக போவதோடு நிற்காமல் இந்த போக்குத்தான் மதத்தின் ஒரிஜினல் ரூபமே என்று திரித்து காட்டும் தோஷத்தில் சேர்ந்ததுதான். எடுத்துச் சொல்வதற்கு எவரும் இல்லை. சொன்னால் புரிந்து கொள்வார்கள். ஆயிரத்தில் ஒருவராது ஒப்புக்கொள்வார்கள். சற்று முன் நான் சொன்ன நல்லார் ஒருவர் உளரேல் கொள்கைப்படி இந்த அளவுக்காவது நான் திருப்திப்படலாம் என்றுதான் இவ்வளவும் சொல்வது. அவனவன் தனக்கான கர்மாவை கண்ணும் கருத்துமாய் பண்ணினாலே உயர்ந்த சித்தியை அடைகிறான். எவனும் ஸ்வதர்மப்படி பண்ணும் கர்மா ஈஸ்வரனுக்கு அர்ச்சனையாகி அவனுக்கு சித்தியை தருகிறது என்று பகவான் தீர்மானமாக சொல்லியிருப்பதை மறந்து இப்போது மத அபிமானம் உள்ளவர்களே சீர்திருத்தம் பேசுகிறார்கள். அவரவர் கர்மாவை பொறுத்தே ஆச்சாரம் மாறுவதால் இங்கே கர்மா என்கிற போது அதிலேயே அதை செய்பவனுக்கான ஆச்சாரமும் அடங்கிவிடுகிறது.